பயங்கரமாய் புண்ணு வந்து சீழ ரத்தம் ஒழுகி கொண்டிருக்கும். அவன் மேல பயங்கரமா நாத்தடிக்கும். ஏன்னா அவன் ஒரு குஷ்டரோகி. அவனை பயங்கரமா வேதனைப்படுத்துவாங்க, அவனை பயங்கரமா துன்பப்படுத்துவாங்க. அவன் கண்ணீரோடு வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருப்பான். ஏன்னா அவன் ஒரு குஷ்டரோகி. யாருமே அவனிடத்து அன்பு செலுத்த மாட்டாங்க. யாருமே அவனிடத்து அன்பாய் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. ஏன்னா அவன் ஒரு குஷ்டரோகி. அவன் சரீரம் முழுவதும் பயங்கரமாய் சீழும் ரத்தம். எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவன், எல்லாராலும் கைவிடப்பட்டவன், வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஐயோ, யாராவது என்னிடத்தில் அன்பாய் ஒரு வார்த்தை பேசுங்களேன், யாராவது என்னிடத்தில் அன்பாய் ஒரு புடி சோறு கொடுங்களேன்னு வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனும் மனுஷன் தானே, அவனுக்கு இருதயம் இருக்குது அல்லவா? ஐயோ ஐயோ, எப்படி இந்த உலகத்துல நான் வாழ போறேன்னு தெரியல. எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும்படியாய் இயேசு அந்த வழியாய் வருகிறதை அந்த குஷ்டரோகி பார்க்கிறாங்க. மனுஷனால் கைவிடப்பட்டவன், மனுஷனால் அவமானப்படுத்தப்பட்டவன், மனுஷனால் நிந்திக்கப்பட்டவன் இயேசுவினிடத்துல போனா நமக்கு சுகம் கிடைக்குமே என்று அந்த குஷ்டரோகி இயேசுவின் பாதத்துல வந்து, இயேசுவே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கு என்று கேட்கிறார். மனமுருகிற தெய்வம் அல்லவா? இயேசு சொல்லுகிறார், மகனே, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்று இயேசு அந்த மனுஷனை தொடுகிறார். அந்த குஷ்டரோகியை இயேசு தொட்டு அந்த நிமிஷத்திலே அவன் சரீரத்தில் இருந்த குஷ்டங்கள் நீங்கியது. அவன் வாழ்க்கையில் இருந்த நிந்தைகள் மாறியது. அவன் சுகம் பெற்றவனாய்.